Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. இன்னைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். நேற்று போட்டிருந்த வீடியோ வந்து எங்களோட எங்கள் மேலே வந்து உண்மை சம்பவம்னு சொல்லி போட்டிருந்தோம். அதில் வந்து ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா எங்களுக்குமே இப்படி வந்து நடந்தது என்னன்னு சொன்னால் நாலு லட்சம் ரூபா வந்து இப்படி ஏமாத்தினாங்க. மற்ற இன்னொரு ஆள் சொல்லியிருந்தா எங்களோட ஊர்லேயும் வந்து ஒரு ஐயாவோ யாருக்கோ வந்து இப்படி கோல் வந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு நடந்திருக்கு மீது அதை நான் சொல்லியிருந்தேன். சில பேர் ஒரு ஆள் சொல்லியிருந்தது, சஜி நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த டைமில் வந்து எங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறது தோணாது. அந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு அந்த யோசனைலாம் டக்குன்னு வராது. இனி பார்ப்போம், இனி அப்படி கோலோ இல்லாட்டி அப்படி வந்தால் கட்டாயம் வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஓகே, இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதோட வந்து நீங்கள் உஷாராக இருந்து கொள்ளுங்க, இந்த வீடியோ பார்த்து வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, அதோட இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சூப்பரான சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன சமைக்க போறோம், எப்படி சமைக்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மரக்கறி எல்லாமே வந்து சுபேஷன் வாங்கி கொண்டு வந்து வந்திருக்கேன். சுபேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில வந்து வேலை உடுப்புகள் வந்திருக்கு. நாங்கள் வந்து எடுத்த உடுப்பு வந்து டிரான்ஸ்போர்ட்ல வந்து போட்டு விட்டோம், நாங்கள் அதெல்லாம் வந்திருக்கு. அதுக்கு நாங்கள் வந்து இனி அதை எடுத்து அடுக்கி விலை அடிச்சு எல்லாமே செய்யணும். அப்போ அவர் வந்து கடைக்கு போயிட்டார் வேலைக்கு. நான் வந்து இன்றைக்கே தொடங்கியாச்சு எங்களோட வேலை என்னன்னு சொல்றது. இனி வந்து இப்படித்தான் எங்களோட லைஃப் போக போகுது என்னன்னு சொல்றது. சுபேஷன் வந்து கடைக்கு போனேன்னா நான் சமைச்சு சாப்பாடு எடுத்துக்கொண்டு கட்டாயம் கடையில கொண்டே கொடுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தொடங்கியிருக்கேன் என்னன்னு சொன்னா, சுபேஷன் கடைக்கு போயிட்டு நான் வந்து வடிவா சமைச்சு சாப்பாடை கட்டி கொண்டு சுபேஷனுக்கு கொடுத்து அங்கேயே வச்சு நான் சாப்பிடணும் தான் பிளான் போட்டிருக்கோம். என்னன்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம். வேலை கலைப்புக்கு வந்து வடிவா வந்து சாப்பிடணும். என்ன சொல்றது, நாங்க வந்து உழைக்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றுக்கு எண்பது வீதம் வந்து நாங்க உழைக்கிறதுக்கு வந்து கூடுதலான நூற்றுக்கு நூறு வீதமே வந்து நாங்க உழைக்கிறது வந்து வடிவா சாப்பிடணும்ன்றதுக்காக. மிச்சமெல்லாம் அதுக்கு பிறகுதான். மிச்ச ஆடம்பர தேவை, மற்றது எங்களுடைய மற்ற எல்லா தேவைகளுமே வந்து சாப்பாட்டுக்கு பிறகு. உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து நல்லா வடிவா வடிவா சாப்பிடணும், வடிவா சாப்பிடுவேன், நிறைய சாப்பிடுவேன், வடிவா சாப்பிடுவேன். ஆனா பாக்குற கல் எல்லாம் கேட்கறது என்னக்கா நீங்க மெலிஞ்ச மாதிரி இருக்கு சாப்பிட்ற இல்லையா அந்த மாதிரி வடிவா சாப்பிடுவேன்னா பாத்தீங்கன்னு சொன்னா இனி வேலையில் தொடங்கிட்டு முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா என்ன வேலை செய்தாலும் உங்களை வந்து சாப்பாடு முக்கியம். நல்ல நல்ல சாப்பாடுகள், மிளகறி சாப்பாடுகள், சத்தான சாப்பாடுகள் சாப்பிடணும். வேலை தொடங்கிட்டோம்னா நாங்க வந்து இதுகளை வந்து ரெண்டு பேரும் போய் கடையில நின்னோண்டு வேலை செய்து சாப்பிடாம வேலை செய்து இல்லாட்டி கடை சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அது வந்து ஒரு பிரயோசனமே இல்லை. நாங்கள் வந்து உழைக்கிறது வந்து எவ்வளவுதான் முன்னேறி போனாலும் உழைக்கிறது வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து நான் சமைச்சு கடைக்கு எடுத்துக்கொண்டு போகிறோம் சுபேஷனுக்கு. வடிவா என் கையால் சமைச்சு கொண்டு போவோம். வளமையா இனி தான் நடக்க போகுது எங்களுடைய கடையில. சுபேஷன் இப்போ நான் சமைச்சு கொண்டே கொடுக்குறது. ஓகே, அஸ்மி வந்து ஸ்கூல் போயிட்டா மரக்கறி எல்லாமே வந்து வாங்கி தந்துட்டு தான் போயிருக்கேன். நான் சொன்ன மரக்கறி எல்லாம் பாப்பேன் இப்போ என்னென்ன மரக்கறின்னு. ஓகே வாங்க.
அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்திருக்கு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட், தக்காளி பழம், கோவா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் எடுத்துகிட்டு வர மறந்து போனேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம், நிறைய நாள் சாப்பிட்டு மாம்பழம்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கோம். சீசன் குறைவு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால். ஆனால் இது நல்ல நாங்கள் வந்து வளமையாக வாங்குற பழக்கடையெல்லாம் வாங்கின மிரக்கறி எல்லாமே வந்து நல்ல இனிப்புன்னு சொல்லி சொல்லி தான் தந்திருக்கேன். இன்றைக்கு வந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு மாம்பழம் கொண்டு போய் வெட்டி கொண்டே கொடுப்போம். மாம்பழம் மற்ற பத்தாப்பழம் இருக்குது, கொண்டே வெட்டி கொண்டே கொடுப்போம். அப்படியா சாப்பிடட்டும். எங்கேயாவது நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வேலை விஷயமா வந்து எங்கேயாவது வெளியில் போய்க்க கடையில் சாப்பிட்றோம் ஓகே. ஆனால் வீட்டில் இருக்க கட்டாயம் வந்து நாங்கள் வடிவாக சமைச்சு சாப்பிடணும். அதான் ஆரோக்கியம் கூட. வடிவா மரக்கறி இல வகைகள் எல்லாமே சாப்பிட்றது நல்ல. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மலை மலை எல்லாத்தையும் கட் பண்ணி கழுவி கறியை வைப்பேன். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா சோறு காய்ச்சிட்டா மற்ற வந்து மீன் மீன் வந்து கழுவுறா வச்சு கொண்டு போவோம். ஓகே, இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் மரக்கறி எல்லாத்தையும் மலை மலண்டு வெட்ட போகிறேன். கடைசியாக வெட்டம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி என்ன கறி வைக்க போகிறோம்? மரக்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் என்ன கறி வைக்க போகிறேன்னு சொன்னால் மீன் கறி, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை வர, பீட்ரூட் பால் கறி, வேறு என்ன பிளான் பண்ணான், மீன் கறி, பொன்னாங்கண்ணி கீரை, பீட்ரூட் வர, மீன் பொரியல், அவ்வளோமே காணும் வடிவா. மற்ற வந்து சாப்பாட்டுக்கு வந்து நான் அப்பளம் பொரிக்க போகிறேன். நீ வந்து மச்ச சாப்பாடு மரிச்சு கறி சாப்பாடு அப்பளம் அப்பளம் வந்து பொரிக்க போகிறேன். நல்லா இருக்கும். அப்பளத்தோட நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நான் மரக்கறி எல்லாத்தையும் வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். வாங்க காட்டுறேன் என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன் வாங்க. சொன்னால் கறிக்கு தேவையான அளவு பால் வந்து புழிஞ்சு வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கருவேப்பிலை, இங்கால வந்து முதல் பால், அப்படியே எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் பால் கறிக்கு வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் கட் பண்ணியாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கால வந்து பொரியல் மீனுக்கு வந்து மீன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை, இங்கால குழம்புக்கு மீன், இங்கால வந்து உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து ரெடியாக செய்து வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண மணண்டு கறியை வந்து வச்சு இறக்குற மாதிரி தான் வேலை. எங்களோட வீட்டை வந்து அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் வந்து வைக்க போகிறோம் தோட்டத்துக்கு.
அது நெல் விதைக்க தான் வரம் போட்டினோம்.
நெல் கட்டையா வெங்காயம் வைக்க போகிறோம். மற்ற வந்து திருப்பி நெல்லும் விதைக்க போகிறோம். அப்போ அதுக்கு வந்து வேலை நடந்து இருக்கும். அவைகளுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கு சமையல். ஓகே, இப்போ முதல்ல வந்து நாங்கள் கீரையை வறுத்து பீட்ரூட் கரையையும் வச்சுட்டு கடைசியாக வந்து மீன் குழம்பு வைப்பேன். ஓகே வாங்க, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பீட்ரூட் கறிக்கு வந்து எல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. பச்சை மிளகாயெல்லாம் கூட போடையில, என்னென்னு சொன்னால் அம்மா சாப்பிட மாட்டாண்டபடினால, என்னென்னு சொன்னால் அவ உரைப்பு இப்போ சரியான குறைவு, அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாயெல்லாம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் போடுவோம். சரியா? போட்டுட்டு இதை ஒரு தண்ணி விட்டு அவிய விடுவாங்க. ஓகே, இது வந்து நல்லா வந்து அவிஞ்சு வரட்டும் தண்ணியில். இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அவிய விடும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால வந்து நாங்கள் பீட்ரூட் அவிய விட்டுருக்கோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரையை வறுத்தெடுப்போம். அதுக்கு வந்து சட்டியை வச்சு அடுப்பு ஒன்று பண்ணணும். சட்டி சூடாகட்டும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கீரைக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, ரொம்ப கருவேப்பிலை போடுவோம்.
கருவேப்பிலை போடுவாங்க கீரைக்கு. போடுறது.
இது நல்லா தாளிச்சு விடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் இந்த கீரையை போடுவோம். ஓகே, கீரையும் நல்லா வந்து வறுபட்டு வரட்டும். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மீன் எடுத்து வச்சிருக்கேன். மீனுக்கு வந்து நாங்கள் இப்போ எல்லா மசாலா எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வைப்போம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள், கொஞ்சமாக தூள், கொஞ்சம் மிளகு தூள் போட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓகே, இதை அப்படியே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊற விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரைக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரையும் நல்லா வறுபட்டு கொண்டு வந்த நேரத்தில் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த கீரைக்கு வந்து இது தேங்காய் பூவும் போட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தால் இறக்குவோம். ஓகே, அப்படி இங்கால பார்ப்போம். இங்கால பாருங்க, பீட்ரூட் நல்லா வந்து அவிஞ்சு வந்துட்டு இதை பார்ப்போம். ஓகே, இதுக்கு வந்து உப்பு போடுவோம், தேவையான அளவு உப்பு.
எல்லாம் தூளுக்கு தான் பாக்குது.
எல்லாம் இல்லை, அது கொஞ்சம் போடும். சரி, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கொஞ்சம் ரெண்டாவது பால் விட போகிறேன். இதுக்கு கொஞ்சமாக ரெண்டாவது பால் விட்டுட்டு கடைசியாக முதல் பால் விடுவோம். ஓகே, இந்த அப்படியே கீரையை நிப்பாட்டுவோம். காட்டுங்க, கொஞ்சமாக இதுக்கு ரெண்டாவது பால் விடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு வைங்க வாகட்டும்.
ம் ஓகே, இது நல்லா கொஞ்சம் கொதிச்சோன்னே நாங்கள் வந்து முதல் பால் விடுவோம்.
சரியா?
ஓகே, அப்படியே வாங்க. இப்போ வந்து நாங்கள் இங்கே மீன் கறியை வைப்போம் பெரிய சட்டியில். ஓகே, சட்டி வந்து சூடாகட்டும்.
எங்கட அச்சுவா வந்துட்டுதா வள்ளிக்கிட்ட விட்டு.
நான் எப்பயோ வந்துட்டேன்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன். இப்பதான் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பாடு தந்தாங்க போய் ஸ்கூலில்?
சாப்பாடு சொல்லுங்கம்மா.
என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டது மீன் டின்.
மீன் கறி, மீன் டின்,
ஆ
சோறு, பேச்சம்பழம்.
கேட்டிக்காரி சாப்பிட்டீங்களா? படியாக சாப்பிட்டீங்களா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு வந்து உள்ளி, வெந்தயம் மீன் குழம்புக்கு நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு பெரிய வெங்காயம் கலந்து போடுவோம். மற்ற வந்து பச்சை மிளகாய், ரொம்ப கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிப்போம். ஓகே,
அப்படியோ
நல்லா இது வதங்கட்டும். இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க, இஞ்சால காட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் முதல் பால் விட போகிறோம் பீட்ரூட்டுக்கு. ஓகே, இது ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். ஓகே வாங்க, இப்போ வந்து இஞ்சால கொதிக்கட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளத்தை நாங்கள் பொரிச்செடுப்போம்.
ஏன் இவ்வளோ சின்ன பொரிச்சிருங்க?
சாப்பிட நல்லா இருக்குன்னு சொன்னால்
குழம்புக்கு மீன் போடு.
போடும்.
வேறு ஒன்றுடா வந்துட்டு.
ஓகே வாங்க, இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குழம்பு வந்து கொதிச்சிருக்கு. இப்போ வந்து நாங்கள் மீனை போடுவோம். காணும் தானேம்மா வேலைக்கு எவ்வளோ ஆட்கள் வந்துருக்கு.
ஐ மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
அம்மா வெட்டி தருவா வைங்க.
ஓகே, இது வந்து குழம்பு அப்படியே கொதிக்கட்டும். இதில் நாங்கள் தக்காளி பழம் போடுவோம்.
யார் வீட்டை ஏன் பேசாம சமைச்சு கொண்டிருக்கீங்க?
ம்
யார் வேற வீட்டை?
இது அப்போ மற்றபடி அம்மா ஸ்பெஷலாக சமைக்கிறேன் இல்லையா?
இல்ல,
ம் பார்த்தீங்களா கதை இந்த பிள்ளைகள். ஓகே
சரி, உண்மையாக சொக்க அவ உணர்ந்து கேட்குறாங்க. சில நேரம் நீங்கள் ஆட்கள் கூடுதலாக வரைக்கேன்னு தானே சமைப்பீங்க.
ம் சரி, நீங்களும் பிள்ளையோட சேர்த்துறீங்க. காட்டுங்க. இஞ்சால வந்து நாங்கள் மீனை பொரிச்செடுப்போம். இஞ்சால வந்து குழம்பு கொதிக்கட்டும்.
என்னாச்சும்மா? ம்
நான் மீனை பார்த்துட்டேன்.
ஓகே, மீன் பாருங்க இப்படி நல்லா ஊறி இருக்கண்டு. இப்போ வந்து போட்டு பொரிச்செடுப்போம்.
ஓகே, பொரியல். பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் வந்து முடிஞ்சது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, மீன் குழம்பு, மீனும் தக்காளி பழம் குழம்பு, மற்றது வந்து பொன்னாங்கண்ணி கீரை வர, பீட்ரூட் வெள்ளைக்கறி, அப்பளம் மிளகா பொரியல், மீன் பொரியல் எல்லாம் சமைச்சிட்டோம். இப்போ வந்து சுரேஷனுக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு போகிறோம். அஸ்மியுமே வந்து ஸ்கூலால் வந்து தங்கி இதில் பார்க்க தெரியும், நம்ம சோஃபாவில் வர பொருட்கள் இருக்கு, வெள்ளை யூனிஃபார்ம், பேக் எல்லாமே இதெல்லாம் கழட்டி வச்சிருக்கிறோம். இப்போ நானும் அஸ்மியும் போய்த்தான் வந்து சுபேஷனுக்கு சாப்பாடையும் கொடுத்துட்டு நாங்களுமே என்ன சாப்பிடல, அங்கேயே சாப்பிட்டு அப்படியே நானும் இனி போய் கடையில சுபேஷனோட வேலையா இருக்கும், வேலையை செஞ்சுட்டு வருவேன். ஓகே, இப்போ மாம்பழம் எல்லாம் வெட்டி துண்டுகள் போட்டு கொண்டு போய் கொடுப்போம். பா தானே யார் வேலை செஞ்சு கொண்டு இருக்கும் தானே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாம்பழத்தை வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
உமக்கு தெரியும் நைசா.
ம் ம் வேற லெவல் இனிப்பு மாம்பழம். என்னன்னு சொல்றேன், நல்ல இனிப்பா இருக்கு. ஆனால் எனக்கு என்ன எப்படி மாம்பழம் சாப்பிட முடியும், எப்படியும் சாப்பிடுவேன். மற்ற வந்து கிளிநொச்சியில் ஒரு கடை இருக்கு, ஐஸ்கிரீம் கடை, ஜுவி ஐஸ்கிரீம் கடை. அதில் வந்து நான் எப்பயுமே வந்து ஆர்டர் பண்றது மைங்கோ போட் ஐஸ்கிரீம். அதுக்குள்ள வந்து மா மைங்கோ ஐஸ்கிரீமுக்கு மேலே வந்து இந்த மாம்பழ மாம்பழ துண்டுகள் எல்லாம் போட்டுப்பாங்க. வேற லெவல்ல இருக்கும் இந்த இந்த மாம்பழம், வேற லெவல்ல இனிக்குது. பார்ப்போம், மேங்கோ ஐஸ்கிரீம் வாங்கி நாங்கள் துண்டு போட்டு சாப்பிடுவோம். இப்போ வந்து நாங்கள் வெட்டி கொண்டே சுபேஷனுக்கு கொண்டு கொடுப்போம், சாப்பாடையும் கட்டி கொண்டு போவோம். ஓகே, என்ன அஸ்மி?
நான் மூத்த ஓடிட்டேன்.
ஓகே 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து இப்போ சாப்பாடை கட்டி கொண்டு போவோம். நானுமே வந்து அங்கே போய் தான் சாப்பிட போகிறோம். வாங்க, சாப்பாடை பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, அதாவது வந்து பச்சரிசி சோறு. இந்த அரிசி வந்து உங்களுடைய வயலில் விளைஞ்ச நெல்லில் குத்தி எடுத்துனாங்க பச்சரிசி சோறு. ஓகே, இது வந்து கீட் பாக்ஸ் மூடுவோம். ஓகே, அடுத்தது வந்து நான் எல்லாமே வந்து என்ன தெரியலன்னு சொன்னால் பாஸ்கரில் தான் கட்ட போகிறேன். புறாக ஒரு தூக்கு சட்டி கொண்டு வாங்குவோம், ஏண்டா அப்படி ஒரே அடியாக கொண்டு போகலாம். மீன் குழம்பு, மீனை போடுவோம். ரெண்டு மீன் மீன் ரெண்டு மூணு மீன் போடுவோம். தக்காளி பழம் குழம்பு போடுவோம். ஓகே, அடுத்து பீட்ரூட் கறி விடுவோம். இது வந்து பீட்ரூட் பால் கறி. ஓகே, அடுத்தது வந்து கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. ஓகே, அடுத்ததுக்குள்ள வந்து அப்பளத்தையும் மீன் பொரியலையும் வேறு ஒன்றுக்கு கட்டுவோம். இதுக்குள்ள வந்து நாங்கள் மாம்பழத்தை வைப்போம். ஓகே ஓகே, மீன் பொரியல் கட்டணும். ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து நாங்கள் மீன் பொ அச்சா பிள்ளை.
அம்மா நான் குளிச்சிட்டேன்.
இப்போ வந்து நாங்கள் மீன் பொரியல் மீன் உங்களோட வந்து சாப்பிட்டுமே. எப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலால வெங்காயம்
மாம்பழம் எல்லாம் வச்சிருக்கா.
எல்லாம் வச்சிருக்கு.
கடைக்கு சாமான் கொண்டு போகிறோம். நாங்க வாங்கின சாமான கொழும்புல
ம் ஓகே, இதுக்கு மீன்.
அது அம்மா தான் வாங்கின. வேணாமா?
ஓகே, மற்றது வந்து அப்பளம் கட்டுவோம். அதை வந்து நாங்கள் ஒரு சொப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாப்பாடும் கொண்டு வந்துட்டோம்.
என்னைய காட்டுங்கப்பா.
சுவேசன் தண்ணி எடுக்க போயிட்டே ஆள் வரட்டும். சாப்பாடு இதில் கிடக்கணும். ஆக்கள் வந்து வேலை என்ன வேலை நடந்து கேட்போம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஸ்க்ரீன் எல்லாம் மடித்து வச்சிருக்கிறோம்.
அம்மா
ஓய் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பாடுலாம் கொண்டு வந்துட்டோம். அவசரத்தை பாருங்க, வள பசி. நானுமே சாப்பிடாம தான் வந்து நான் அஸ்மியுமே வந்து சாப்பிட போகிறேன். அவர் வேலை செஞ்சோன்னு இப்போ உடுப்பு எல்லாம் வந்திருக்கு. நீ நாங்களும் சேர்ந்து வேலையை செய்வோம், சாப்பாடு கொடுப்போம். வாங்க, என்னென்ன கறின்னு கேட்டிங்களா சுவேசன்? ஆ சாப்பாடுன்றோன்னே வாங்க காட்டுங்க பாருங்க.
பாருங்க பாருங்க பாருங்க, மீன் எல்லாம் கீழே வைக்கக்கூடாது. அதில் பார்ப்போம்.
ஏ
இல்லை மாட்டோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு, சூப்,
சு சு டேய்,
மாம்பழம், பத்து அப்பளம், பீட்ரூட் பால் கறி,
விளையாட்டுகளை பார்த்தீங்களா அஸ்மி?
கீரை. இன்றைக்கு ஒரு நாளே தான் ஆரம்பம் தான் இப்படி.
கீரை.
சரியா?
அம்மா அம்மா எங்களுக்கே சாப்பாடு இல்லை.
அப்பளம், மீன். என்ன?
வீட்டை சாப்பிட்டு வந்துக்கலாம் தானே?
ம் சாப்பிடுங்க.
எங்களுக்கு
இப்போ அப்புறம் சொன்னாங்க கறியா போடுங்க.
பா.
இந்தாங்க
ஆ ஆ
ம் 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 ஒரு கண்ணாடி போட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க. போட்டுட்டா கறியை.
இது சியானா சாப்பிட்டீங்களா?
ஓ
என்ன சாப்பிட்டீங்க?
சோறும் கருவாட்டு கறி.
எனக்கு கருவாடு தான் பிடிக்கும்.
இதில் வந்து சாப்பிடலானே
நீங்கள் சொன்னீங்களா இல்லையே? சொன்னவன் நான் சாப்பிட்டேன்.
நான் சொன்னேன் சாப்பாடு வந்துருக்கு சாப்பிடுவாங்க.
கீரை
மீன் பொரியல் தான் நல்லா
குழம்பு. நீங்கள் யோசிக்கலாம் என்னடா கடைக்கு வச்சு சாப்பிட்றாங்கன்னு. கடைக்கு நாங்கள் வந்து படம் வச்சுட்டோம். ஆனால் உங்களுக்கு வந்து காட்டையில் என்ன சுரேசன் அதை வந்து நாங்கள் ம்
ம்
என்னம்மா
ஓகே அப்படி எல்லாம் இல்லை. சரியா? அம்மா இதில் போட்டு சாப்பிட்றான் ஸ்மியூரை. ஆசி
சரி, சாப்பிட்டு அக்கா கொண்டு வந்தா.
சரி ஓகே சாப்பிடுங்க. எப்படி இருக்கு சுரேசன்?
ம் ம் ம்
நல்லா இருக்கு.
நானே
ஊனா வந்துட்டேன். இது என்னடா
கொஞ்சம் வச்சு விடுங்க
ம்
ஏதோ போயிருக்கேன்.
அம்மா, கொஞ்சம் வச்சு விடுங்க.
அப்பளத்தோட சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
ஆ
நீங்க எங்க போறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம்
அப்போ நீ ஒரு நாளும் அப்பளம் பண்ணுவாங்க.
நல்லா இருக்கும் அப்பளம் மரக்கறிக்கும் நல்லா இருக்கும், மச்சத்துக்குமே நல்லா இருக்கும்.
பா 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 இந்தா இந்தா.
ஓகே நாங்களும் சாப்பிடுவோம்.
எதாவது போயிட்டாங்க.
நல்லா இருக்கானே? அப்போ நாங்கள் சாப்பிடுவோம். என்ன சுரேசன்? சாப்பிட்டு காட்டுவோம்.
ம்
ஆள் வந்து வேலை செஞ்சவர் தானே.
அம்மா அம்மா துணியால் சாப்பிடுறோம்.
ஓய் சரி சாப்பிடு, இங்கே வந்து சாப்பிடுங்க. சரியா?
ஐயோ ஆ சாப்பிட்டு
காட்டுறேன்.
மாம்பழம்.
எப்படி நல்லா இருக்கா?
ம் ம்
ஓட்டம்பழம். ஆ ஒரு நாள் தான் கவனிப்பெல்லாம்.
அத்தை இங்க பாரு.
நீங்கள் வேலை செய்கிறீங்க தானே பாவமாட்டே. என்ன கடை சாப்பாடு தான் பக்கத்தில் கடை இருக்கு, வாங்கி சாப்பிட்டுருங்க.
அதில் என்ன காட்டு
ஆ இப்படி செய்வோம் அம்மி.
கடை உங்களுக்கு ஹார்ட்வேர் ஆகிட்டோம்.
அம்மா மாம்ப ஒவ்வொரு நாள் மாம்பழத்தை கொண்டு அப்பா அம்மா ஐஸ்கிரீம் கேட்டா மாம்பழத்தை கொண்டு வந்து மிக்சிங் கொண்டு வந்து அரைச்சி ஐஸ்கிரீம் ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுப்போம்.
ம் ம் ம்
அட இனிப்பு மாம்பழம் ஒன்று தந்தாங்க, இனிப்பு இல்லை.
இல்லை உங்களுக்கு அந்த இனிப்பு தான் இருக்கு. ஆனால் முதல் படி சாப்பிட்டேன்னு நினைக்கும்.
நான் சாப்பிட்டு முடிச்சேன்.
ம் ஓகே பார்த்தீங்கன்னா அடுத்தது எங்களுடைய வேலையில் நடக்க போகுது.
அம்மா நாங்கள் அம்மா இங்க பாருங்க, நான் நைஸா.
நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன சாப்பாடு? ஓகே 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 அப்படியே பார்த்தீங்கன்னா கடையில் விடியலேருந்து வேலை செஞ்சவன்னு சொல்லிட்டு வடிவா சமைச்சு சாப்பாடு எடுத்துக்கொண்டு இங்கே வச்சு சாப்பாடு கொடுக்குது.
அம்மா நாங்க பாரு. அம்மா அம்மா அம்மா.
சேதம் சிரிக்குது.
ம்
நேம் ஒரு மனுஷராக வச்சு சாப்பாடுலாம் எடுத்து கொண்டு வந்திருக்கு சஜி அப்படின்னு சிரிக்கிறே போல. ஓகே நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.
பாய்.